வர வரவேற்புரை வழங்க கார்த்திகேயன் அவர்களை அழைக்கிறோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாசகசாலை சார்பாக ஐந்து நூல்கள் வெளியீட்டு விழா நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரும் வர அனைவரையும் வரவேற்கிறேன். புதிய வருஷத்தில் வாசகசாலை நடத்தக்கூடிய மூன்றாவது புத்தக வெளியீடு இது. முதலாவதாக ஜனவரி இருபத்தி மூணு அன்னைக்கு இதே இக்ஸாவில் வந்து ஐந்து புத்தகங்களை வெளியீடு விழா நடந்தது. அதற்கு பிறகு முப்பதாம் தேதி அன்றைக்கு வாசகசாலை ரெண்டாயிரத்தி பதினாறில் பதிப்பகம் பதிப்பகமாக செயல்பட துவங்கியதிலிருந்து முதல் முறையாக Chennai யை தாண்டி ஒரு புத்தக வெளியீடு வந்து மதுரையில் நடந்தது. மூன்று புத்தக மூன்று புத்தகங்கள் வெளியிடப்பட்டது. அதற்கு பிறகு இப்பொழுது இந்த வருட வருடத்தினுடைய மூன்றாவது நிகழ்வாக இன்றைக்கு ஐந்து புத்தகங்கள் வெளியீடு. ஆக்சுவலாக பதிப்பகம் சார்பாக நீங்கள் சொல்ல வரதா இருந்தால் ஒரு சில விஷயங்கள் தான் திரும்ப திரும்ப சொல்லணும். ஆனால் அதனுடைய முக்கியத்துவம் கருதி திரும்ப அதை இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன். நம்பர் ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்த பொழுது வந்து பதிப்பகம் சார்ந்து வந்து நிறைய அச்சுறுத்தல்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் வந்து ஒரு பயம் காட்டுற மாதிரி, அதாவது இது எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இலக்கிய அமைப்பாக வாசகசாலை செயல்பட்டுருக்கு நண்பர்களுக்கு தெரியும். இரண்டு வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக ஒரு புத்தகம் பதிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு வரும்பொழுது முதல்ல சொல்லப்பட்ட வார்த்தைகளை தான் வழக்கம் போல தான். அது ஒரு இலக்கிய அமைப்பாக இருக்கும் பொழுதும் இதே விஷயங்கள் நடந்தது. பட் அது எல்லாத்தையும் வந்து நமக்கு தெரிந்த வரையில், ஏன்னா நம்ம எல்லா விஷயங்களையும் ஆர்வத்தின் காரணமாக மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதை அதை அடிப்படையாக வச்சு ஓவர் கம் பண்ணி வந்தாச்சு. அதற்கு பிறகு வந்து தொடர்ச்சியாக புத்தகங்கள் ஒவ்வொரு வருடத்திற்குமே வந்து குறிப்பிட்ட அளவில் புத்தகங்கள் வந்தது. அதில் இலக்கிய அமைப்பாக இருக்கும்பொழுது ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுருந்தோம். என்ன அப்படின்னா, இலக்கிய அரங்குகள், ஒரு புத்தகத்துக்கான விமர்சனங்கிற வார்த்தையை நம்ம எப்பவும் பயன்படுத்த மாட்டோம். கலந்துரையாடல் கூட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் எப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பர்சன்ஸ் இருப்பாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பேசுகிறவங்க எல்லாருமே வந்து இல இலக்கிய ரீதியில் பெரிய ஆட்களாக இருப்பாங்க. அவங்க பேசுகிறத வந்து நண்பர்கள் வாசகர்கள் வந்து உட்காந்து கேட்டுட்டு போகிற மாதிரியான ஒரு ஒரு பொதுவான செட்டப். நான் இப்போ இது பொதுவாக தான் சொல்கிறேன். அதற்கு அந்த இதை வந்து பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறத இலக்கிய அமைப்பாக இருக்கும்போது பண்ணோம். என்ன அப்படின்னா, கூடுமான வரைக்கும் புதியவர்களை பேச உள்ளே கூட்டிகிட்டு வர்றது. வாசிப்புங்கிற விஷயத்தை வந்து வெவ்வேறு காரணங்களுக்காக ஒரு சின்ன அச்சம் கலந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனப்பான்மை இருந்தது. இதெல்லாம் நம்ம பேசலாமா, நம்ம அங்கெல்லாம் போய் உட்காந்து கருத்து சொல்லலாமா, அப்படி கிடையாது அப்படிங்கிறத உடைப்பதற்காகவே வாசக பார்வைன்னு ஒரு பிரிவு வச்சோம். இப்போ ஒரு புத்தகம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றி ஒரு சிறப்பு விருந்தினர் பேசுவாங்க, எழுத்தாளராகவோ கவிஞராகவோ இருக்கிறவங்க கண்டிப்பாக பேசுவாங்க. அவங்க இருக்கக்கூடிய அதே அரங்கில் கண்டிப்பாக ஒரு புதியவர் வாசகர் அவங்க வந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுவாங்க. அதுலேயும் ஒரு விஷயம் சேர்த்து என்ன வச்சோம் அப்படின்னா, கண்டிப்பாக பெண்களுடைய பங்களிப்பு இருக்கணும். அந்த கூட்டத்தில் ரெண்டு பேர் தான் பேசுகிறாங்க அப்படின்னா சிறப்பு விருந்தினர் ஆண்னா வாசக பார்வை கண்டிப்பாக பெண்ணாக தான் இருப்பாங்க. வைஸ் வெர்சா, பெண் இருந்தாங்கன்னா ஆண் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு இலக்கிய அமைப்பாக இயங்கும் பொழுது அல்லது முதல் கூட்டம் நடத்துவதற்கு முன்பே வரித்து கொண்ட விஷயங்கள் மைண்டில் வச்சுருந்தது வந்து கண்டிப்பாக நியூ கம்மர்ஸ், புதிய ஆட்களுக்கு வரணும் அப்படின்னு. அதே விஷயத்தை பதிப்பகத்துக்கும் ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரிஜிடாக பண்ணோன்னு இல்லை, இயல்பாக அது அமைஞ்சது. இன்றைக்கு வரைக்கும், இன்றைக்கு வெளியிடப்படக்கூடிய வெளியிடப்பட இருக்கின்ற இந்த ஐந்து நூல்கள் வரைக்கும் அது நடக்குது. பெரும்பாலும் புதியவர்கள். ரொம்ப வந்து சந்தோஷத்தோடய சொல்லலாம், இன்றைக்கு வெளியிடப்படக்கூடிய இந்த ஐந்து நூல்களையும் சேர்த்து வாசகசாலை இதுவரை மொத்தம் அறுபத்தைந்து நூல்களை பதிப்பிச்சிருக்கு. அதில் அந்த அறுபத்தைந்து நூல்களில் இந்த எண்ணிக்கை மாதிரியே அறுபத்தைந்து சதவீதம் புதியவர்கள் தான். கண்டிப்பாக நிறைய புதியவர்கள் வந்து புத்தகம் வந்து முதல் புத்தகமும் வந்திருக்கு வாசகசாலையில். ஸோ அது ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். இன்னொன்று வந்து இருபத்தி மூணாந்தேதி அவங்க சுசித்ராலாம் இருக்காங்க, அவங்க புத்தகம்லாம் வெளியிட்ட அன்னைக்கு சொன்னது தான் கவி கவிதைகள் குறித்து. வாத்தியார் சுஜாதா வந்து பயங்கரமாக கலாய்ச்சி எழுதியிருப்பார், கற்றதும் பெற்றதும் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலையும் அந்த தொடர்லலாம் எழுதியிருப்பார். நீங்களும் படிச்சிருப்பீங்க. தமிழ்நாட்டில் வந்து கவிஞர்கள் எல்லாரும் கவிதை தொகுப்பு போடுற, நிறைய பேர் கவிதை தொகுப்பு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே அவர் வந்து காமெடியாக எழுதியிருப்பார். முன்னாடியெல்லாம் புதுசாக கவிதை எழுதியிருக்காங்க, படித்து பாருங்கன்னு கொடுப்பாங்க. இப்போல்லாம் ஸ்ட்ரைட்டாக புத்தகமாகவே போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க, படிச்சுட்டு கருத்து சொல்லுங்க அப்படின்னு. அது லைட்டர் வெயின் தான். ஆனால் இதை நீங்கள் கொஞ்சம் சீரியஸ் டோனில் எடுத்துக்கிட்டால் ரொம்ப முதல்ல கொடுக்கப்பட்ட ரொம்ப ஒரு சீரியஸான அறிவுரை. தயவு செஞ்சு நீங்கள் என்ன வேணாலும் போடுங்க, மொழிபெயர்ப்பு கூட போடுங்கங்க, பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு ஆப்பிரிக்கா ஏதோ ஒரு கண்ட்ரிலேருந்து ஒரு மொழிபெயர்ப்பை போட்டிங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. தயவு செஞ்சு கவிதை புத்தகம் மட்டும் போட்டுறாதீங்க. சீரியஸாகவே இதை சொன்னவங்க இருக்காங்க. மேடையில் வந்து சிரிக்கிறதுக்காக சொல்லலை, இது உண்மை. அதையுமே வந்து வழக்கம் போல் இது இதெல்லாம் கூடாது அப்படிங்கிறீங்களோ, வீம்புக்கு பண்ணுறது கிடையாது, என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல, அதையும் மைண்டில் எடுத்துக்கிட்டு தொடர்ச்சியாக நிறைய கவிதை புத்தகங்களும் பதிப்பிச்சிருக்கோம். அதில் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கரோனா லாக்டவுன் ஆரம்பித்த பொழுது எல்லோருக்கும் இருப்பது போல் ஒரு சுணக்கம் வாசகசாலைக்கும் இருந்தது. பட் கொஞ்ச நாள் அதை சரி பண்ணிட்டு வந்து, நான் சொல்கிறது பதிப்பகத்துக்கு, இலக்கிய அமைப்பாக இல்லை, கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தது, விற்பனை இருக்காது, நிறைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே இருந்தது. அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை மாதம், கடந்த ஜூலையில் உட்காந்து முடிவு பண்ணோம். சரி ஓகே, அடுத்து என்ன பண்ண போகிறோம், அடுத்தடுத்து புத்தகம் போடலான்னு அந்த லாக்டவுன் பீரியடில் ஆரம்பிச்சு, ஜூலையில் ஆரம்பித்து போன வருடம் டிசம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு வாசகசாலையுடைய முப்பெரும் விழா நடந்தது. அது வரைக்கும் பதிமூன்று புத்தகங்கள் பதிப்பிக்கப்பட்டது. அதில் அதில் வந்து எட்டு புத்தகம் ஏழு புத்தகங்கள் வந்து கவிதை புத்தகங்கள். அதற்கு பிறகு இன்றைக்கி நான் நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்ன மாதிரி இருபத்தி மூணாம் தேதி முப்பதாம் தேதி நடந்த ரெண்டு நிகழ்வுகளில் இன்றைக்கும் சேர்த்து மொத்தம் மூன்று புத்தகங்கள். ஸோ மொத்தம் ஒன்பது கவிதை புத்தகங்கள் பதிப்பிச்சிருக்கோம். ஆக்சுவலாக மனசில் வச்சுருந்த ஒரு எய்ம் அப்படிங்கிறது என்னென்னா, பத்து புத்தகங்கள் கவிதை புத்தகங்கள் மொத்தமாக இந்த பீரியடில் கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு. அது அநேகமாக இருபதாம் தேதி அடுத்த சனிக்கிழமை மறுபடியும் ஒரு எட்டு நூல்கள், குறைந்தபட்சம் எட்டு நூல்கள் எழுதி நடக்க போகுது. தக்கர் பாபா முன்னாடியே சொல்லிடலாம், தக்கர் பாபா வித்யாலயா அரங்கத்தில் இருபதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நடக்க போகுது. அதிலும் கவிதை புத்தகங்கள் வெளியிடு வெளியிட போகிறோம். அதில் வந்து அந்த எண்ணிக்கை பூர்த்தி ஆகிரும், பத்து புத்தகங்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கை. எண்ணிக்கை அப்படிங்கிறது எப்பவுமே பெருசாக நம்பர்ஸை மைண்டில் வச்சுட்டு ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஆனால் இது பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா கவிதையை சார்ந்து தொடர்ந்து வாசகசாலை இயங்கிட்டு இருக்குங்கிறது நண்பர்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண போகிறோம். அடுத்து வரக்கூடிய அந்த புத்தகங்கள்லையுமே வந்து நிறையா சர்ப்ரைசஸ்லாம் இருக்கும். வரட்டும், அறிவிப்பு வரும்போது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கு வெளியிடப்படக்கூடிய நூல்களை பற்றி ரெண்டே ரெண்டே விஷயம் மட்டும் சொல்லணும். நம்பர் ஒன்று என்னென்னா, இதில் ஐந்து புத்தகங்களில் இரண்டு புத்தகங்கள் வந்து அந்த எழுத்தாளர்களுக்கு முதல் நூல். அதில் வந்து பேசும்போது சொல்லுவாங்க, விக்ரம் சிவகுமார் சார் அவர்களுக்கும் இவர் சதீஷ்குமார் அவருடைய பீர் கதைகள், அது ரெண்டுக்கும் வந்து அவங்களுடைய முதல் நூல் இது அப்படிங்கிற வகையில் அது மீண்டும் நான் சொன்ன அந்த வார்த்தை அந்த விஷயம் தொடருது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். வெரைட்டியும் இருக்குது. இன்றைக்கி ஒரு நாவல் வந்து மறுபதிப்பாக திரும்ப வாசகசாலையில் வெளியாகுது, ஒரு கவிதை தொகுப்பு, இரண்டு சிறுகதைகள், சிறார் நூல். அதை தொடர்ந்து வந்து அந்த ஒரு ஏரியா சொல்ல மறந்தாச்சு, அதுக்கும் கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கும். கூடுமான வரை நல்ல என்ன சொல்கிறது, நல்ல படங்களோட தரமாக அந்த அந்த மாதிரியான புத்தகங்களை கொண்டு வர்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா முயற்சியும் பண்ணுறதுக்கு ஒரு இலக்கிய அமைப்பாக இருக்கும்பொழுது நாங்கள் எப்போவுமே வந்து நண்பர்களை வாசகர்களை நம்பி தான் அந்த விஷயத்தை பண்ணுவோம். நம்ம எதுசாக எது ஒன்று புதுசாக பண்ணாலும் அது கண்டிப்பாக நண்பர்கள் மத்தியில் வந்து ஒரு வரவேற்பு இருக்கும், அதுக்கு ஒரு சின்ன ஆதரவு இருக்கும்னு. ஸோ பதிப்பகமாக இருக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு மீண்டும் இல்லை, முதல்ல ஒரு வேண்டுகோளை வச்சு என்னுடைய உரையை நிறைவு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து புத்தகங்கள் வெளியாகுது அப்படிங்கிறது வந்து உங்களை போன்ற வாசகர்கள் நண்பர்களுடைய ஆதரவை எதிர்நோக்கி தான். ஸோ அதை செஞ்சு கொடுப்பீங்கிற நம்பிக்கையோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
இந்த உலகம் அனைத்து பொருள்களும் விற்கப்படும் சந்தை. வயது முதிர்ந்தவர்கள் மருத்துவமனைகளில், மருந்து கம்பெனிகளில் சந்தைகளாக இருக்கின்றார்கள். இளைஞர்களில் இளைஞர்கள் முதலில் கல்வி சந்தையில், பின் வேலைவாய்ப்பு சந்தையில், அதற்கு பின் உண்மையாகவே திருமண சந்தையில், திருமண ஏற்பாடு நிறுவனங்கள், மேட்ரிமணி கம்பெனிகள் பற்றிய மிக அற்புதமான கதையோடு ஆரம்பிக்கும் இந்த தொகுப்பு கொரோனா ஊரடங்கு கால இரவொன்றில் மென்பொருள் துறையில் பணியாற்றும் ஒரு பெண்ணின் மன ஓட்டங்கள் பற்றிய கதையோடு முடிகிறது. ஹரிஷின் மற்ற இரு படைப்புகளைப் போலவே இந்த தொகுப்பும் அரசாங்க தனியார் நிறுவனங்களின் குமாஸ்தாக்கள் குமாஸ்தாக்கள் அறியாத முற்றிலும் ஒரு ஒரு புதிய உலகை காட்டுகிறது. முதல் கதையை ஆரம்பிக்கும் போதே டிண்டர் என்றால் என்ன என்று கூகுளிட்டு பார்த்து கொண்டேன். பின்னொரு கதையில் ஹிக்கி. ஆனால் இந்த கதைகள் ஹிக்கி செய்யும் பல ஜிபி அளவில் ஆபாச படங்களை சேகரித்து சுற்றுக்கு விடும் இளைஞர்கள், புகைப்பிடிக்கும், டிண்டரில் உலவும், ஒருவனை காதலித்து கொண்டு மற்றவரோடு சுற்றும் இளம் பெண்கள் பற்றியவை மட்டுமல்ல. முதலாவதாக குரலற்றவர்கள் பற்றி அறிமுக உரை வழங்க எழுத்தாளர் ஹரிசங்கர் அவர்களை அழைக்கிறோம்.
புத்தக வாசகசாலை புத்தக வெளியீட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் புத்தகம் வெளியிட்ட எழுத்தாளர்களுக்கும் எனக்கு அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். துறை சார்ந்த படைப்புகள் வந்து தமிழில் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. ஐடி துறை சார்ந்த நாவல்கள், சிறுகதைகள் வந்து பெருமளவில் எழுதப்பட்டது நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது துறை சார்ந்த நாவலாக முழுமையாக ஏற்றுக்க முடியாத அளவுக்கு அதில் தகவல்கள் கம்மியாக இருக்குது. துறை சா ஐடி துறை, இந்த தகவல் தொழில்நுட்ப துறையை பற்றின தவறான பிம்பங்கள், கருத்துக்கள் தான் வந்து முழுக்க முழுக்க தொடர்ந்து கட்டமைச்சிட்டே இருக்காங்க. இந்த தொண்ணூறுகளுக்கு பிறகான உலகமயமாக்கலில் வந்து இந்த ஐடி துறையினுடைய வளர்ச்சியில் வந்து குடும்ப அமைப்பு எந்த அளவுக்கு சிதைஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு குடும்ப அமைப்புகள், கணவன் மனைவிகளுக்குள்ளான நண்பர்களுக்குள்ளான ஒரு இது எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நம்ம இன்னும் பதிவு பண்ணவே இல்லை. பெண்களுடைய எதிர்பார்ப்பு, பெண்களுடைய தேவை வந்து இந்த கடந்த இருபது வருஷத்தில் அதனுடைய இது வந்து அதிக அளவில் மாறி இருக்குது. அவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து அது எதிர்பார்ப்புகளுடைய இது வந்து முழுமையாக புரிஞ்சிக்க கொள்ளப்படலைன்னு நினைக்கிறேன். அது வந்து படைப்புகள்லேயும் பிரதிபலிக்குது. நம்ம ஐடி துறை சார்ந்து எழுதப்படுற பெரும்பாலான கதைகள் வந்து ஆண்களுடைய இது ஆண்களுடைய மன பார்வையில் எழுதப்படுறது வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய வேலை பளு, அவங்களுடைய பொருளாதார சிக்கல், மேலே இருக்கிற அவங்களுடைய டார்ச்சர், இந்த மாதிரியான ஒரு சிக்கல்கள், அதனுடைய தொடர்ச்சியாக வந்து அவங்க கடந்த பத்து ஆண்டுகள் அதிகமாக ஐடி துறையிலுக்குள்ள நுழையிறவங்க வந்து இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து வெளியே வர்றதுனால அந்த இன்ஜினியரிங் காலேஜ் அவங்களுடைய இதில் இருந்து அவங்களுடைய க பிரச்சனைகள், அவங்களுடைய கஷ்டங்கள், அந்த மாதிரி இதை தான் தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே ஐடி துறைக்குள்ளே என்ன இருக்கிற என்ன சிக்கல்கள், அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், பிறழ்வுகள், எந்த அளவுக்கு அவங்க மனதளவில் பாதிக்கப்படுறாங்கங்கிறத வந்து பெரிய அளவில் பதிவு பண்ணப்பட்டிருக்கான்னு தெரியல. பெரும்பாலும் இன்றைக்கி வந்து ஐடி துறைக்குள்ளார நுழையிறவங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் தான். அதை வந்து இன்ஜினியரிங் காலேஜஸோடைய வளர்ப்பு பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து கட் அண்ட் ரைட்டாக கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட் இயர்லேருந்தே அதை நான் கரெக்டாக அதை கண்டு கொண்டு போய் ஒரு ஐடி ஆஃபீஸில் உட்கார வச்சுட்டு அதனுடைய தொடர்ச்சியாக பேச விடாத, கேள்வி கேட்டால் துரத்தப்படுற ஒரு ஒரு ப்ராடக்டை தான் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் உருவாகிட்டு இருக்குது. அந்த ப்ராடக்ட்டு அந்த ப்ராடக்ட்டுகள் வந்து என்னென்னலாம் பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து சரியாக பேசப்படுறதே கிடையாது. ஏன்னா அந்த ப்ரா அந்த மனிதர்கள் வந்து அவங்க வெளியே பேசுறதுக்கு வந்து தொடர்ந்து அச்சப்படுறாங்க. ஏதாவது ஒரு வகையில் வந்து இது நம்ம பேசுகிறதோ நம்ம இது பண்ணுறதோ போயிடுச்சுன்னா நமக்கு அது வேலைக்கு பிரச்சனையாயிடும். இது எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இங்கே நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது என் மேனேஜர் பார்த்தாருன்னா நாளைக்கு எனக்கும் அது பிரச்சனை வரலாம். இந்த பயம் வந்து எல்லாருக்கும் தொடர்ந்து இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே ஒரு லிங்க்டு தான். இப்போ நம்ம ஒரு கம்பெனியில் நான் வேலை செய்கிறேன், இங்கேருந்து நான் போகிறேன்னா அடுத்த கம்பெனிலேருந்து ரெஃபரன்ஸுக்கு திருப்பி இந்த கம்பெனியில் தான் கேட்குறாங்க, இவங்க தான் என்னை ரெஃபர் பண்ணணும். இது ஒவ்வொரு ஒன்று ஒன்று ஒன்றும் கனெக்டடாக இருக்குது. இந்த கனெக்டடுனால தான் வந்து தொடர்ந்து இந்த துறை சார்ந்த மனிதர்கள் வந்து பேசுறதுக்கு அச்சப்படுறாங்க. இந்த அச்சம் வந்து அவங்களுக்குள்ளார என்னென்னலாம் நிகழ்த்துது, இந்த குரலற்றவர்கள் ஏற்படுற இந்த பாதிப்பை வந்து என்னங்கிறத வந்து இந்த குரலற்றவர்கள்ன்ற தொகுப்பு முழுக்க முழுக்க அதை பற்றி மட்டும்தான் பேசுது. முழுக்க இதில் இருக்கிற பத்து கதைகளில் ஏதோ ஒரு வகையில் அந்த முதன்மை கதாபாத்திரம் வந்து ஐடி துறை சார்ந்த, தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த ஒரு மனிதனை பற்றி தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த தொகுப்பை வந்து குரலற்றவர்கள், அந்த குரலற்றவர்களுக்காக ஒரு முதல் குரலாக கொண்டு வந்திருக்க ஹரிஷ்க்கு வந்து என்னுடைய பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். இந்த தொகுப்பு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆங்கிலத்தில் ஃபிக்ஸ்அப் நாவல்னு ஒரு வகை இருக்குது. அது பெரும்பாலும் யாரும் மென்ஷன் பண்ணுறதில்ல, தெரியுமா தெரியல. என்னென்னா கலெக்டட் ஷார்ட் ஸ்டோரிஸ், அப்பப்போ நம்ம எழுதின அந்த ஷார்ட் ஸ்டோரிஸை வந்து கலெக்ட் பண்ணி அதை ஒரு நாவலாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஐசாக் அசிமோவ் அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. அவருடைய ஐ ரோபோட் ஃபேமஸான படம். அந்த ஐ ரோபோட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஃபிக்ஸ்அப் நாவல் வகை தான். இந்த பத்து கதையில் இருக்கிற அந்த புரோட்டகனிஸ்டோடைய பேரை வந்து அருணோ கார்த்திகோ மாற்றிட்டா இது ஒரு நாவல் தான். ஏன்னா இதில் இருக்கிற எல்லா கதாபாத்திரமே ஒருத்தனுடைய லைஃப்பை தான் திருப்பி பேசுது, ஒருத்தர் ஒருத்தனோட பிரச்சனையை தான். இதை வந்து வாசிக்கும் போது நம்ம எளிமையாக புரிஞ்சிக்க முடியும். இதை நம்ம ஷார்ட் ஸ்டோரின்னு சொல்லலாம், ஒரு நாவல்னு சொல்லலாம். இந்த இந்த கதைகள் மூலியமாக ஒரு இது வரைக்கும் போலியாக நம்ம நினச்சிட்டு இருக்கிற ஒரு லைஃப்பை பற்றி ஒரு உண்மையான வெளிச்சத்தை வந்து பாய்ச்சத்துக்கான ஒரு முதல் முயற்சியாக இந்த தொகுப்பு இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
இந்த நிகழ்வுக்காக இந்த இந்த வேலையை ச இந்த வேலைக்காக வந்திருக்கிற எல்லா எல்லா வாசகர்களுக்கும் வணக்கம், நன்றி. நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் நானவல் கேப்புச்சினோ நாவல் எழுதினேன். அது வந்து பாரதி புத்தகாலயம் வெளியிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காக்டெயில் இரவு எழுதினேன். இப்போ வந்து குரலற்றவர்கள் எழுதியிருக்கேன். இது இதில் எல்லாத்துலேயும் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஹாப்பி இண்டெக்ஸில் ஹாப்பி இண்டெக்ஸ்ன்னு சொல்லி ஒரு சர்வே எடுப்பாங்க. அந்த ஹாப்பி இண்டெக்ஸில் இந்தியா வந்து பின்தங்கி இருக்குது. நூற்றி ஐம்பத்தி நாலு நாடுகளில் எடுக்கிற அந்த சர்வேல இந்தியா வந்து நூற்றி நாற்பத்தி நாலாவது இடத்துல இருக்குது. நம்ம வந்து எதிரின்னு சொல்கிற பாகிஸ்தான் கூட இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த சர்வேல அறுபத்தி ஆறாவது இடத்துல இருக்குது. இவ்வளோ ஒரு பின்தங்கிய நிலைமையில இருக்கும். கொ கரோனா காலத்தில் வந்து தொழிலாளிகள் பட்ட கஷ்டத்தை எல்லாருமே அறிவோம். ஸோ நமக்கான உரிமைகளை நம்ம கேட்குற இடத்துக்கு வரணும். ஸோ அதோடைய ஒரு பின்னணி தான். ஆனால் இது லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடி ஃபீல்ட் அந்த அந்த ஒரு லேயரில் இருக்கும். இந்த இந்த தருணத்தில் நான் ஒரு சிலருக்கு நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பி கே ராஜன் அவர் என்னை தொடக்கத்தில் வழி நடத்தினார். அடுத்து சிராஜ் மாமா அவருக்கு நன்றி சொல்கிறேன்.
வாசகசாலைக்கு நன்றி. இந்த சமயத்தில் ஒரு அஞ்சு சிறுகதைகள் எழுதினேன் இந்த லாக்டவுன் சமயத்தில். அவங்க அவங்க அவங்களோட அந்த ஒரு ஊக்கம் அது அதுதான் வந்து உந் உந்து சக்தியாக இருந்தது. அப்புறம் யாவரும் இணைய இதழுக்கு நன்றி. அதில் ஒரு இரண்டு கதைகள் வந்தது. அப்புறம் முன்னுரை தந்த சுப்பாராவ் சார் அவருக்கு நன்றி. அவர் அவர் சொல்லிகிட்டே இருப்பார், இந்த துறை சார்ந்த கதைகள் தமிழில் இப்போ தான் வந்துட்டுருக்கு, இன்னும் நம்ம போக வேண்டிய இடம் எங்கேயோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அவருக்கு ஒரு நன்றி. அப்புறம் ஹரிசங்கருக்கு நன்றி. இது இது இதை இவ்வளவு ஒரு சம்மரைஸ் பண்ணார். இது இதுக்கு மேலே வந்து இதில் பேச ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்லா சம்மரைஸ் பண்ணியிருக்காரு. அவரோட பெர்ஸ்பெக்டிவ் கூட இப்போ அந்த உண்மைகள் பொய்கள் கற்பனைகள் அந்த அந்த நாவலில் சொல்லியிருக்காரு. ஸோ இது இது பிரச்சனை வந்து ஒன்று தான், ஆனால் வந்து நல்ல ஒரு ஒரு பல பலதரப்பட்ட ஒரு கோணங்கள் இருக்குது. ஸோ இது இது இதை களமாக வச்சுட்டு இன்னும் நிறைய கதைகள் வரணும்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லாம் சொல்கிற மாதிரி தான், என்னை பிடிச்சவங்க பல கோடி பல கோடி இருக்காங்கன்ற ஒரு திரைப்படத்தில் வசனம் வருது. ஆனால் புத்தகங்கள் வந்து ஆயிரக்கணக்கில் விற்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அந்த சமயத்தில் வந்து தொடர்ச்சியாக செயல்பட்டுட்டு இருக்க வாசகசாலை அவங்களுக்காக என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.